நீங்கள் சந்தோஷமாக இருப்பதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறீங்க. நீங்கள் சந்தோஷமாகத்தான் இருப்பீங்க. ஒரு சின்ன விஷயத்தை சரி செய்கிறது மூலம், சிம்பிளாக ஒரு சின்ன சிம்பிளான சின்ன விஷயத்தை சரி செய்கிறது மூலமாக நீங்கள் வாழ்நாள் முழுவதும் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை உண்மையிலேயே நீங்கள் முழுவதும் பார்க்கலன்னா கண்டிப்பாக அதற்காக வருத்தப்படுவீங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக இருப்பதற்குரிய அந்த சின்ன அறிவை உங்களுக்கு தந்திருக்கும். ரொம்ப சிம்பிளாக அதை சரி செய்கிறது மூலமாக நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக இருக்கலாம். நம்மளுடைய மகிழ்ச்சி, நம்முடைய சந்தோஷம் நம்மளை மட்டும் சார்ந்ததில்லை, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் சார்ந்தது. நம்ம சுற்றி இருக்கிறவங்க நிறைய பேர் துக்கமாகவோ புண்பட்ட மனசோடையோ இருந்தாங்கன்னா அந்த துக்கமும் புண்பட்ட மனதும் நம்மளையும் பாதிக்கும். அந்த பாதிப்பு நமக்கும் துக்கத்தையும் துன்பத்தையும் தரும். உண்மையிலேயே நம்மாலே துன்பப்படுகிறவர்கள் அதிகமாக இருந்தாங்கன்னா, புண்படுகிறவர்கள் நம்மை சுற்றி அதிகமாக இருந்தாங்கன்னா நமக்கு இந்த பிரபஞ்சத்தால் உதவி செய்ய முடியாது. ஒருவேளை நம்ம அந்த பிரபஞ்சத்தோட உதவியை நாடணும்னா இந்த பிரபஞ்சத்தால் நமக்கு உதவி செய்ய முடியாது. law of attraction நமக்கு வேலை செய்ய முடியாது. நம்ம சுற்றி நம்மாலே புண்படுகிறவர்கள் நிறைய பேர் இருந்தாங்கன்னா நமக்கு அந்த புண்படுதல் நம்முடைய சந்தோஷத்தையும் பாதிக்கும். அதனால் நமக்கும் நிறைய துன்பங்கள் வரும். நம்மை சுற்றிலும் நம்மாலே சந்தோஷப்படுகிறவங்க நிறைய பேர் இருக்கணும். நம்மளால் புண்படுகிறவங்க கம்மியாக இருக்கணும். நம்மளால் புண்படுகிறவங்க இல்லாமல் இருந்தாலும் நம்மளால் புண்படுகிறவங்க கம்மியாக இருக்கணும். நம்ம சுற்றிலும் நம்மாலே சந்தோஷப்படுகிறவங்க தான் நிறைய பேர் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கும் சந்தோஷம் இருக்கும், நம்மளாலையும் சந்தோஷமாக இருக்க முடியும். நாம் நீங்கள் மற்றவங்களை, உங்களை சுற்றி இருக்கிறவங்களை புண்படுத்தி புண் புண்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களால் புண்பட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு சங்கடப்பட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னா உங்களால் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்க முடியாது. அது உங்களை பாதிக்கும். இந்த பிரபஞ்சம் நீங்கள் மற்றவங்களுக்கு எதை கொடுத்தீங்களோ அதை உங்களுக்கு தரும். நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தீங்கன்னா, நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களால் சந்தோஷப்பட்டாங்கன்னா, உங்களால் ஆறுதல் அடைஞ்சாங்கன்னா இந்த பிரபஞ்சம் அதை உங்களுக்கு அப்படியே திரும்ப தரும். நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு செய்யக்கூடிய ஒரு காரியம், உங்களை சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்தணும். உங்களை சுற்றி இரு சந்தோஷமாக இருக்கிறவங்க சுற்றி உங்களை சுற்றி சந்தோஷமாக இருக்கிறவங்க அதிகமான பேர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். உங்களை சுற்றிலும் உங்களால் துன்பப்படுகிறவர்கள் குறைய பேர் இருக்க குறைவாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். உங்களால் சந்தோஷப்படுகிறவர்கள் நீங்கள் புண்படுத்தாமல் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி உங்களால் சந்தோஷப்படுகிறவர்கள் உங்களை சுற்றிலும் அதிகமான பேர் இருக்கிறது போல பார்த்துக்கொள்ளணும். அப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா தான் நீங்கள் சந்தோஷமாக வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக இருக்க முடியும்.
இப்போ இதுக்கேற்ற ஒரு திருக்குறள் நம்ம பார்க்கலாம். அல்லவை அதைய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொலின். நம்ம சுற்றிலும் சந்தோஷமானவர்கள் அதிகமாக இருப்பதற்குரிய வழியே இந்த திருக்குறள் சொல்லுது. பிறர் நல்லா இருக்கணும் என்று சொல்லி நம்ம விரும்பி, நம்ம சுற்றிலும் இருக்கிறவங்க, நம்ம சார்ந்து இருக்கிறவங்க, நம்ம பார்க்குறவங்க நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறத நம்ம மனசுல விரும்பணும். விரும்பி அவர்கள் சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கும்படியாக, அவர்கள் மகிழும்படியாக, அவர்கள் சந்தோஷப்படும்படியான இனிமையான வார்த்தைகளை அவங்க கிட்ட சொல்லணும். அப்படி சொல்லும்போது நமக்கு அறம் பெருகும். நம்மளை சுற்றிலும் மகிழ்ச்சியாக இருக்கிறவர்கள் அதிகமாவாங்க. அல்லவை தீயவை நம்ம நம்மால புண்படுகிறவர்கள் நம்மை சுற்றிலும் குறைவானவர்களாக இருப்பாங்க. இப்படி அறம் நம்மகிட்ட பெருகிறதுனால நம்ம வாழ்நாளில் பிற்காலத்தில் அந்த அறம் நம்மளை சங்கடப்படுகிற நேரங்களில் அந்த அறம் உதவும். நம்மை சுற்றிலும் நம்மால் சந்தோஷப்படுகிறவர்கள் இருக்கும்போது இந்த பிரபஞ்சம் நமக்கு கண்டிப்பாக உதவும். நம்மை வருத்தத்தோடு இருக்க விடாது. நம்முடைய கடைசி காலத்தில் இந்த அறம் தான் நமக்கு உதவும். நம்ம எதை செய்கிறோமோ அதை கண்டிப்பாக அறுப்போம். இப்போ உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒருவேளை வயசானவங்களா இருந்தாங்கன்னா அதை எதை செய்தீங்களோ உண்மையிலேயே அதை அறக்கடவுள் நீங்கள் உங்கள் பெற்றவங்களுக்கு எதை செய்தீங்களோ அதை உங்களுக்கு கடைசியில் கண்டிப்பாக தரும். அதே மாதிரி உங்கள் பிள்ளைங்க உங்களுக்காக உங்களுக்கு கண்டிப்பாக செய்வாங்க. அதனால் உங்களை சுற்றிலும் சந்தோஷமானவர்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களை சுற்றிலும் அறம் பெருகுவது போல பார்த்துக்கொள்ளணும். நீங்கள் அல்லவை அறம் அல்லாதவை குறைவது போல பார்த்துக்கொள்ளணும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? ரொம்ப பெருசாலாம் செய்யண்டாம். உங்களை சுற்றி இருக்கிறவங்க நீங்கள் நல்லா இருக்கணும்னு நீங்கள் மனசில் நினைக்கணும். நீங்கள் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் கவனிக்கிறீங்களோ, யார் கூடலாம் சந்திக்க நேருதோ, யார் கூடலாம் பழக நேரிடுதோ, உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளைங்க, உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க, யார் கூடலாம் சந்திக்க நேரிடுதோ அவங்கெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அவங்க சந்தோஷமாக தான் இருக்கணுங்கிறத மனசில் உண்மையிலேயே நீங்கள் விரும்பணும். அப்படி விரும்பி அவங்க நல்லா இருப்பதற்காக இனி அவங்க சந்தோஷமாகக்கூடிய இனிமையான வார்த்தைகளை அவங்ககிட்ட சொல்லுகிறவங்களா நீங்கள் இருக்கணும். அவர்கள் மகிழும்படியான இனிமையான வார்த்தைகளை நீங்கள் அவங்ககிட்ட சொல்லும்படியாக இருக்கும்போது அல்லவை உங்களுக்கு தேயும், அறமல்லாதவை உங்களுக்கு குறையும். உங்களை சுற்றிலும் உங்களால் துன்பப்படுகிறவர்கள் குறைவார்கள், அறம் பெருகும். உங்களை சுற்றிலும் உங்களால் மகிழ்கிறவர்கள், சந்தோஷப்படுகிறவர்கள் பெருகுவார்கள். நீங்கள் உங்களுடைய கடைசி காலத்தில் அல்லது நீங்கள் சங்கடப்படக்கூடிய காலத்தில் அறக்கடவுளால் பாதுகாக்கப்படுவீங்க. நீங்கள் எதை மற்றவங்களுக்கு கொடுத்தீங்களோ, இன்பமாக இருப்பதற்கு அளவுக்கு எதை கொடுத்தீங்களோ அது உங்களுக்கு திரும்ப கொடுக்கப்படும். நீங்கள் எப்போதும் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருப்பீங்க.